Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிதம்பர குஞ்சிதபாதம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு தடவை காஞ்சி பெரியவா சித்தி அடையறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும்போது ஒரு நாளைக்கு சாயங்காலம் தன்னுடைய சீடர்களெல்லாம் அழைச்சி, நான் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்கிறா பெரியவா. நடராஜரோட பூஜையில் அணிவிக்கப்படுற அந்த குஞ்சித பாதத்தை தான் தரிசிக்கணும்னு சொல்கிறா. சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் தன்னுடைய இடது பாதத்தை வளைச்சு தூக்கி திருநடனம் ஆடியதற்கு தான் குஞ்சித பாதம்னு பேர். இந்த தரிசனத்தை கண்டாலே தீராத வியாதிகள்லாம் நீங்கும். பல மூலிகையினால செய்யப்பட்ட அந்த ஒரு பொருள் நடராஜரோட தூக்கிய திருவடியில அணிவிக்கப்படும் போது அந்த மூலிகை வேர்களுக்கு குஞ்சித பாதம்னு பேர். சிவபெருமானுடைய இடது பாகத்துல சக்தி தேவி இருக்கா. அதனாலதான் யமதர்மராஜன் மார்க்கண்டேயனை துரத்தி பாசக்கயித்தை வீசிய போது மார்க்கண்டேயனோ சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சுட்டார். அப்போ யமனோட பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீது வந்துடுத்தோ. இதனால கோபம் அடைஞ்சு யமனை இடது காலால எட்டி உதைக்கிறாராம் இந்த ஈசன். ஆஹ் தாயும் தந்தையுமான அந்த சிவசக்திய மார்க்கண்டேயன்கிறவர் சரண அடைஞ்சதுனால சிவபெருமான் சக்தி தேவியோட அம்சமான தன்னோட இடது பாகத்துல உள்ள பாதத்தால யமனை எட்டி உதைக்கும் போது அந்த இடது கால் சக்தி தேவியோட அம்சம்னு புராணம் சொல்றது. ஆனா ஆடல் நாயகனை தரிசிக்கும் போது கண்டிப்பா இடது காலை தரிசிக்கணும். அப்படி தரிசிச்சா செய்வினை பாதிக்கிறது, சனீஸ்வரனால ஏற்படுற தொல்லை, பொதுவா ஜாதகத்துல இருக்கிற தோஷங்கள் வியாதிகள் நீங்கும், மோட்சம் கிடைக்கும், உடல் வலிமை பெறும் அப்படின்லாம் சாஸ்திரம். மகா பெரியவா குஞ்சிதபாதத்தை தரிசிக்க வேணும்னு சொன்னாரே, இதை கேட்ட சீடர்களுக்கு மகா பெரியவாளுடைய உடல் நலம் சரியில்லாத நிலையில எப்படி பெரியவாளை சிதம்பரத்துக்கு அழைச்சிட்டு போறது அப்படின்னு யோசிக்கும் போது குஞ்சித பாதத்தை தரிசிச்சா தமக்கு உடல் நலம் சரியாகும்னு தானே நினைக்கிறா மகா பெரியவா. ஆனா அப்படி சொல்லலையே, மோட்சம் கிட்டணும்னு தானே மகா பெரியவா மகான்கள்லாம் பொதுவா விரும்புவா. அப்போ உண்மையான எண்ணத்தை புரிஞ்சுண்டா இறைவன் அமைதியா இருப்பாரா? உடனே தன்னோட பிள்ளை விரும்புறத நிறைவேற்றி வைப்பாரோ இல்லையோ? அப்படித்தானே நடந்தது. மறுநாளைக்கு சூரியனை விட வேகமா செயல்ல இறங்கிட்டார் அந்த இறைவன். மகா பெரியவாளை தரிசிக்க சிதம்பரத்துல இருந்து குஞ்சிதபாதத்தோட காஞ்சிபுரம் சங்கரமடம் வரா. சிதம்பர நடராஜ பெருமானுக்கு சேவை செய்யற சில தீட்சதர்கள் நாங்க பெரியவாளை தரிசிக்க வந்தோம், பெரியவருக்காக பிரசாதம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பெரியவாளை தரிசிக்க அனுமதி கேட்குறா. இதை கேட்ட மகா பெரியவாளுடைய சீடர்களுக்கு வார்த்தையே வரல. நேத்திக்கு ராத்திரி தானே நம்ம மகா பெரியவா நடராஜ பெருமானோட குஞ்சிதபாதத்தை தரிசிக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு அதிகாலையிலேயே மகா பெரியவாளை தேடி குஞ்சிதபாதத்தோட தீட்சதர்கள்லாம் நடராஜ பெருமானே அனுப்பியிருக்காரே அப்படின்னு மெய்சிலிர்த்து போயிட்டாளாம். மகா பெரியவா கிட்ட தீட்சதர்கள் பிரசாத தட்டுல குஞ்சிதபாதத்தை வச்சு கொடுக்குறா. அதை தன்னோட தலையில வச்சுண்டாலாம் பெரியவா. மகான்கள் முக்தி கிடைக்கணும்னு தான் ஆசைப்படுவா, ஆனா அதையும் நிறைவேற்றி வைக்கிறாரோ அந்த இறைவன். நாம சராசரி மனுஷா, நல்ல உடல் நலத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் நலமா இருந்தாதான் எல்லா பொருளும் நலமும் நம்மளை தேடி வரும், சகலமும் நலமா அமையும். அதனாலதான் நாமளும் ஒரு முறையாவது சிதம்பர நடராஜ பெருமானுக்கு அந்த மூலிகையால தயாரிக்கப்பட்ட குஞ்சிதபாத பிரசாதத்தை தரிசிக்கணும். அத்தோட நடராஜ பெருமானோட இடதுகால வணங்கி சக்தியோட ஆசிய பரிபூர்ணமா வாங்கி நாமளும் நலமோடு வளமோடு வாழணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எப்பேற்பட்ட பதிவு இது! இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.